போன மாதம் வரும்போது பால் அங்கிள் ஜெபம் பண்ணும்போது
யார் யாருக்கு வேலை இல்லையோ திங்கட்கிழமை காலை இவர்களுக்கு வேலை வரட்டும்.
எனக்கு அரசாங்க அலுவலகத்தில் வேலை கிடச்சிருக்கு. அது பெரிய எனக்கு கிஃப்ட்.
எதிர்பார்ப்புகள் வீண் போகவில்லை.
கடன் தொல்லை, சூசைட் பண்ணிக்கலாம் நானும் என் பையனும். ஃபோன் வருது ஜீசஸ் காலில், சாமுவேல் ஐயா வராரு வாங்க. சாமுவேல் ஐயா கையை வச்சு என்னை ஜெபிச்சார். வீட்டுக்கு போனால் ஒரு 3:15 மணிக்கு மெசேஜ் வருது ஃபோனில், கேஷ் எனக்கு கிரெடிட் ஆயிருக்கு 1,64,000 அன்றைக்கே வந்தது.
நம்பிக்கை தோற்கவில்லை.
இவங்களுக்கு வீசிங்கே இருந்தது. வரும்போது கூட பப்பு வச்சுங்க தான் வந்தாங்க. இப்போ அதனுடைய அறிகுறி கூட இல்லை.
விசுவாசத்திற்கு வெற்றி கிடைத்தது. நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்புகளை, நம்பிக்கைகளை விசுவாசத்தோடு சுமந்து வாருங்கள். இறைவன் இயேசுவிடமிருந்து அற்புதத்தோடு திரும்பிச் செல்லுங்கள்.
இந்த உபவாச ஜெபம் வந்து ஆண்டவர் வந்து எங்களை தொடுவார், எங்களை தொட்டு சுகமாக்கும்னு நம்பிக்கையோடு வந்தோம். இப்போ நாங்கள் சந்தோஷமாக வெளியே போகிறோம்.
இதோ மீண்டும் ஒரு வாய்ப்பு. அற்புத உபவாச ஜெபம். நாள் ஜூன் 8, இரண்டாம் சனிக்கிழமை காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. இடம் இயேசு அழைக்கிறார், வானகரம் ஜெப கோபுரம், ஜேசி கார்டன், 96, பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. Dr. பால் தினகரன் குடும்பத்தினர் உங்களை அன்புடன் அழைக்கின்றனர். மேலும் விவரங்களுக்கு 9940600228 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும் ஓர் அற்புத நாள்.